தாயார் வயிறறிய வாடா மகளே ஒரு காலம் என்று உரைப்பார்களே அம்மா. எனக்கு எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றில் நான் கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தேனோ அம்மா, நான் பெண்ணா பிறந்து நான் படும் துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்கள் அம்மா. ஆண்டவா, என்ன பெற்றவளே, முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொத்திய வளவரிய தொடரட்டு தாடசங்க என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பார்கள் அம்மா.
என்ன தல வீட்டுக்கு போயிட்டியா? ஏண்டா நாளைக்கு வரேன்னு எங்க கூப்பிட்டு பார்ப்பேன். நீ வீட்டுக்கு போயிட்டு எங்க வரேன்னு போயிட்டு
இந்த பாவிக்கு மகளா நினைச்சு என்னை ஆதரிகள் அம்மா.
வரீங்களா?
ஐயா
ஆ
அம்மா,
ஆ ஆ.
நான் தாய் இல்லாத பாவி அம்மா, நான் அக்கா தங்கச்சி இல்லாத பாவி அம்மா, நான் ஒன்றியா பிறந்த பாவி அம்மா.
நான் வெளில வரேன்.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா ஐயா
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து சுத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா,
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
தாயார் இல்லாத பாவி அம்மா, நான் தாய் இல்லாத பாவி அம்மா, நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
எறும்பு அண்டாம துசு சிம்பு சேராம தொட்டு கோடி அறுத்தெடுத்த அம்மா,
ஐயா
கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஐயா,
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
என் நிலைமையை பாருங்கள் அம்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஹலோ ஹலோ,
கால் காட்டி விரல பொடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் கூழு குடிச்சி நெல்ல சோறு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சீலொன்று வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்க பதறி நிற்பேன்.
அம்மா கொஞ்ச நேரம் காணல நாங்கே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படிச்சா கசாயத்தை குடிக்க வைப்பேன்.
தாயே,
நீ புள்ள களத்தில் நீ எட்டு ஊருக்கு சொல்லி வைப்பேன். தாலிய வெட்டி கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா.
இறைவா,
நெஞ்சமென்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு.
ஐயா,
துன்பம் வந்த போதும் அதை துடைக்க இங்கு யாரு?
தாயே,
கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த இங்கு யாரு? வெந்த புண்ணும் மாறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா?
தாயே,
புண்ணுக்கு மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
இங்கு யாரும் இல்லை
இந்த மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த தென்னவனே.
தாயே. இறைவா,
மாறி மாறி போகும் இது தேரு போகும் வீதி.
ஐயா,
வாரி வாரி தூத்தும் இனி யாரு உனக்கு நாதி?
தாயே, யாரும் இல்லையே
பாசமைத்ததாலே நீ பயிரை காத்த வேலே, பயிரை காத்த போதும் என் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, என் பழியை தீர்த்திடுமா?
இறைவா,
மண்ணுக்கு மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு.
ஐயா,
கலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும். மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே, இருளாதே விடியாதே நாளும் இங்கு இல்லை. ரொம்ப பக்கந்தான் பக்கந்தான்
யாரும் இல்லையே
நிழல் நிக்குதே நிக்குதே.
ஐயா,
ரொம்ப பக்கந்தான் பக்கந்தான் நிக்குதே நிக்குதே உன்னை நம்பி போகையிலே பாத உண்டாகும் நிக்காமே முன்னேறே கண்ணோரோ கண்ணீரே நிக்காமே முன்னேறே அன்பாலே நீ பேசு. தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவளே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. வளரும் பிறையே தேயாதே வளரும் பிறையே அழுதா மனசு தாங்காதே அழுதா மனசு தாங்காதே.
அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைப்பதற்கு தாய் இல்லை. கலங்க வேண்டாம் மகளை என்று கருணை காட்டுவதற்கு சொந்த பந்த யாரும் இல்லாத திக்கற்ற பாவியா நிற்கிறனே. கொடியவன் நாட்டின் தளபதி இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார். பொழுது விடிந்தார் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று தெரியவில்லையே. அம்மா
போச்சு போச்சு.
மானம் மரியாதை கௌரவம் அந்தஸ்து எல்லாம் போச்சு.
நான் ஏன் பிறந்தேன்?
மயிர புடுங்க போறேன். ஏய், கன்ஃபார்மா லூஸ் ஆயிட்டான் அவன்.
யாரா லூசு?
கன்ஃபார்ம் நீ தான் லூசு.
யார் அழுத்த?
லூசுனே தெரியா?
எப்படி
எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
சரி, பெரிய பெரிய நீ லூசு.
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
சரி, கடைக்கு போயிட்டான்.
பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான். வீட்டுல கட்டி யாரு?
நான் லூசு.
நீதான்.
யாரா லூசு?
ஏ, நான் சொன்னது புரியலையா?
புரியலையே.
இப்ப எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேருங்க.
விருத்தூர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆமா, பெரிய பேரு நீ லூசு.
லூசு பேர் வைக்கிறாங்க.
வைக்கிறாங்களா? பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
பெரிய பெரிய நீ லூசு,
நான் லூசு.
பெரியவன் நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
கடைக்கு போயிட்டான்.
வீட்டுல கட்டி யாரு?
நான் லூசு.
லூசு.
கன்ஃபார்ம்.
அப்புறம் லூசா?
ஆமா, லூசு மட்டும் அடிக்கிறா. எங்களை ஏன்டா அடிக்கிற பாய்?
நான் சொன்னேன்.
ஏய்,
ஓய், ஏ
மான மரியாதையில போச்சு. எதனால
நான் ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைக்கல.
சண்டைக்கு மேல ஆசைப்பட்டேன்.
ஆமா,
எனக்கு கிடைக்காதவன்
உலகத்துல நீ யாருக்குமே கிடைக்க கூடாது.
அப்படி பாரு.
நான் குடிக்காத போல யாரும் குடிக்க கூடாது.
நமக்கு ஒரு கண்ணு போனா எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போகணும்.
என் உயிர் போதுறாதுக்கு முன்னாடியே
ஊரே அழிஞ்சு போன்னு நினைக்கிறவன் நானு.
சூப்பரா பாய். எங்கடா பாய் இவ்வளவு நாள் இருந்த?
அப்படி இருக்க என்னை ஏமாற்றி விட முடியுமா?
மன்னர் தலைவரை செய்து முடிக்க வேண்டாம்.
ஆமாங்க, இதோ ரைட் ஓகே.
வேண்டாடா காத தயார் அவன் காதல் ரகசியம் சொல்றேன்.
இப்ப என்ன சொன்ன?
என்னடா எல்லாம் கட்ட ரைட் ஓகே என்னடா என்னாச்சு காது?
ஏங்க எல்லாம் சிரிக்க போறாங்க, ரைட் ஓகே என்ன? ஒரு வாரமா சீ ஓய்வுது இந்த காது காது ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும்.
அதை ஏன் வச்சுக்கிற?
சொல்லு.
டேய் வேண்டாம், அடிக்கிற இடமும் தெரியக்கூடாது, தெரியக்கூடாது.
ஆமாங்க, ஒதுக்கிற தடவு
போக போக தெரியும் பொல்லாத நேரம்.
என்று சுத்தி பார்த்தா தெரியும் இந்த கருணாகம் என்று என்ன சீண்டி பார்க்கிறாங்க.
சொச்சுக்காரன்
ஆமா.
அவங்களை விடலாமா? விடக்கூடாது.
புறப்பட்டு ஓடி வர.
இந்த இனிவெளியில கொடுக்கும் மனம் படைத்த இன்னும் மதிப்புக்குரிய GS catering service உரிமையாளர் மதிப்புக்குரிய சென்னாவரம் கிராம சேர்ந்த ஜே சாமிநாதன் திருவாளர் ஜி சாமிநாதன் ஐயா அவர்கள் இங்கே அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னாவரம் கிராம சேர்ந்த முன்னாள் MP ஐயா கொடுக்கும் வள்ளல் குணம் படைத்த MP துரை கவுண்டர் ஐயா, இன்னும் மதிப்புக்குரிய MP துரை கவுண்டர் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 1000 ரூபாயும், அண்ணா ரமேஷ் அண்ணா அவர்களை பாராட்டி ரூபாய் 1000 ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த வள்ளல் குணம் படைத்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கீழ்கொடுங்காலூர் கிராமம் சேர்ந்த கீழ்கொடுங்காலூர் மதுரா காவேரி கிராமம் சேர்ந்த பி நீதி ஐயா திமுக கிளைக்கழக செயலாளர் நீதி ஐயா அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தில் கதாநாயகனாக வேடமிட்டு நடிக்கக்கூடிய தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது செம்பூர் கிராமம் சேர்ந்த காளிதாஸ் அந்த அன்புள்ளங்கள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராமமூர்த்தி ஐயா அவர்களும், இன்னும் ரேணுகா தேவி நாடக மன்றத்தின் உரிமையாளர் பன்னீர்செல்வம் ஐயா அவர்களும், இன்னும் பாரதி அந்த அன்புள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து சென்னவரை சேர்ந்த பாரதி அண்ணா அந்த அன்புள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 1000 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நமது கிராமம் சேர்ந்த அண்ணா பாரதி அண்ணா கொடுக்கும் மனம் படைத்த பாரதி அண்ணா அந்த அன்புள்ளங்கள் எழிலரசன் ஐயா அவர்களை பாராட்டி ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.